வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குடால.
வறுமை கோட்டில் உள்ள 500 தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்கப்பட்டது. பேரா மாநிலத்தில் உள்ள வறுமை கோட்டிற்கு கீழுள்ள சுமார் 500 மாணவர்களுக்கு புத்தகப்பை, பள்ளி சீருடைகள் மற்றும் இதர உபகரணங்கள் வழங்கி உதவியதாக சுவாரா ரயாட் இயக்கத்தின் தலைவர் டத்தோஸ்ரீ தியாகராஜன் பஞ்சாசாரம் கூறினார். புந்தோங் அரசினர் தமிழ் பள்ளியில் மாணவர்களுக்கு பள்ளி உபகரணங்கள் எடுத்து வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டபோது அவர் அவ்வாறு தெரிவித்தார். இந்த மனிதநேய உதவியை பணி நிறைவு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் இயக்கத்துடன் 3 முறை செய்யப்பட்டு வருகிறது என்று புந்தோங் அரசினர் தமிழ் பள்ளிகள் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள 25 கிந்தா மற்றும் கோலகங்சார் மாவட்ட பள்ளியைச் சேர்ந்த 106 மாணவர்களுக்கு இவ்வுதவி வழங்கப்பட்டது எனவும் அவர் குறிப்பிட்டார்.
வணக்கம், என் பெயர் புவனேஸ்வரன் கணேசன். நான் பெர்சத்துவான் பசாரா போலீஸ் பேராக்கின் தலைவர். இன்றைக்கு இந்த பள்ளியில் மாணவர்களுக்கு சீருடை கொடுத்தோம். பொதுவாக பேராக் மாநிலத்தில் 500 மாணவர்களுக்கு நாங்கள் இந்த சீருடை கொடுத்தோம். அதில் எல்லாத்துக்கும் நமக்கு ஆதரவாக இருக்கிறது பெர்சத்துவான் சுவாரா ராயாட் சுவாரா மலேசியாவின் தலைவர் டத்தோ ஸ்ரீ தியாகராஜா பஞ்சாச்சாரம் அவர்கள், இவர்தான் அவர். ஸோ அவரின் ஆதரவில் எங்களின் ஒத்துழைப்பில் இந்த ப்ரோக்ராமை நாங்கள் இதுவரை வெற்றிகரமாக முடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு எல்லாமே பக்கபலமாக இருந்தது எங்கள் பெர்சத்துவானின் பெசாரா போலீஸ் பேராக்கின் மெம்பர்ஸ். ஸோ இதை வந்து நாங்கள் மூன்றாவது வருடமாக இந்த தடவை செய்கிறோம். 2023 துவங்கினோம். அப்போ ஒரு 190 பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம். 24ல் ஒரு 50 பிள்ளைங்களுக்கு நாங்கள் இந்த உதவியை கொடுத்தோம். ஆனால் இந்த வருஷம் நம்ம டத்தோஸ்ரீ அவரோட ஆதரவில் 500 மாணவர்களுக்கு கொடுக்கறதுக்கு எங்களால் அவர் சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு இது வந்து எங்களுக்கு மூணாவது நாள். இன்றைக்கு இதை முடிந்து அடுத்தது சுங்காய்க்கு போகிறோம். அதான் கடைசி எங்களோட ப்ரோக்ராம். இதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா மாத்தாங்க, இது டைப்பிங்கில் செஞ்சோம் ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம். ரெண்டாவது வந்து மஞ்சவங்களை செஞ்சோம். மூணாவது வந்து திலோயின்தான்ல செஞ்சோம். இன்றைக்கு நாலாவது இங்கே இப்போல இது முடிஞ்சு கடைசியாக ஐந்தாவது வந்து சுங்காயில செய்கிறோம்.
முன்னதாக தைப்பிங் வட்டாரத்தில் உள்ள தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு மன்சோங், தலுக் இந்தான், ஈப்போ தொடர்ந்து சுங்கை வட்டாரத்தில் உள்ள மாணவர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
இந்த ப்ரோக்ராம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இது நம்ம செய்யல, செவரல் வாட்டி நம்ம இந்த ப்ரோக்ராம் செஞ்சுருக்கோம். இது one of the best program with 500 peoples with the collaboration of Persatuan Pesara Polis Perak. So என்ன நம்ம டார்கெட் பண்ணமோ அதை அச்சீவ் பண்ணியிருக்கோம் with their collaboration. The next years we will have better collaborations with them and the biggest unit, and ஒரு பெரிய மாடியூல் வச்சிருக்கோம் நம்ம ஸ்கூலுங்களுக்கு வந்து ஒரு blueprints, how to improve the educations level, the systems. ஒன்றாவதுலேருந்து ஆறாவது அவங்க பேக்வர்ட் பண்ணவங்களோட இன்னும் பெட்டராக அச்சீவ் பண்ணுறதுக்கு within 3 months we will achieve that blueprints. That's our motive to reach the target.
இம்மாதிரியான உதவிகள் தேசிய மொழி பள்ளிகளில் பயிலும் இந்திய மாணவர்களுக்கு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிகழ்வு வெற்றி பெற தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினர் பேருதவியாக செயல்பட்டனர். பேரா மாநில பணி நிறைவு பெற்ற போலீஸ் படை அதிகாரிகள் இயக்க தலைவர் புவனேஸ்வரன் கணேசன், எங்கள் இரு இயக்கத்தினரின் உன்னத நோக்கம் சிறப்பாக நிறைவேறியது. குறிப்பாக நமது இந்திய மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற அடிப்படை நோக்கம் நிறைவு பெற்று வருவதாக அவர் கூறினார். இந்நிகழ்வின் நிறைவு விழாவில் சம்பந்தப்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி உபகரணங்களை ஜத்தோஸ்ரீ தியாகராஜன், புவனேஸ்வரன் மற்றும் அரசினர் தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் அம்பிகா ஆகியோர் எடுத்து வழங்கினர்.
தோட்டத்து பாணிகள் வீட்டில் தயாரிக்கப்படும் ஷைரா சம்பல் அஸ்லி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு என்னதான் சாப்பிட்டது? எல்லோர் மனசிலும் எழும் முக்கிய கேள்வி இதுதான். இருக்கவே இருக்கு ஷைரா சம்பல் அஸ்லி. நெத்திலி உள்ளிட்ட சில வீட்டு சமையல் பொருட்களோடு உரைப்பு புளிப்பு என்று நாக்கில் சுவையை அள்ளித்தரும் அந்த காலத்து தோட்டத்து பாணிகள் தயாரிக்கப்படும் ஷைரா சம்பல் அஸ்லி ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். உடனே திரையில் காணும் டிக்டாக் ஷாப் வங்கியில் வாங்க மறந்துடாதீங்க. தொடர்புக்கு 012 980 3066.
ஏப்போவில் சுற்றுலா சுற்றுப்பயண சவடிகள் வெளிநாடு செல்ல முன்கூட்டியே ஏற்பாடு செய்து கொள்ளலாம். பேரா அத்தியாயம் மலேசிய சுற்றுலா மற்றும் பயண முகவர்கள் சங்கத்தின் வணிக கண்காட்சி பிப்ரவரி 22, 23 ஆகிய இரு நாட்களில் ஏப்போ மாநாட்டு மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் வெண்டிசின் குறிப்பிட்டார். அன்றைய தினம் 30க்கும் மேற்பட்ட சுற்றுப்பயண ஜாம்பவான்கள் தங்களின் வெளிநாட்டு சுற்றுலா சாவடிகளை பொதுமக்களின் பார்வைக்கு வைப்பார்கள் எனவும் அவர் தெரிவித்தார். கடல் மார்க்க கப்பல் சுற்றுலா பயணத்தில் முத்திரை பதித்த நிறுவனங்களும் இதில் பங்கு கொள்வதால் வெளிநாடு செல்ல நினைக்கும் மலேசியர்கள் இப்பயண முகவர்களின் ஆலோசனை கேட்டு பின்பற்ற அவர் வேண்டிக் கொண்டார். சங்கத்தின் பொருளாளர் சுகுமாரன் கிருஷ்ணன் பேசுகையில், இந்தியர்கள் மறவாமல் வருகை தந்து வெளிநாடு சுற்றுப்பயண முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளலாம் எனவும் வேண்டினார். பக்தர்களுக்கு 700 உணவுப் பொட்டலங்கள் விநியோகிப்பு. ஜலபாங் ருத்துன் தத்தாங்க நிலையம் பரிவு. உணவு கொடுப்பது ஒரு நற்செயல் புண்ணியம் தரும் என்ற தாரக மந்திரத்தை முன்னிறுத்தி ஜலபாங் ருக்குன் தத்தாங்க நிலையம் தைப்பூச நாளில் ஏப்போ கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலய வளாகத்தில் 700 அன்பர்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் விநியோகிக்கப்பட்டது. ஜலபாங் சட்டமன்ற உறுப்பினர் சியாவ் பாவ்ஹியான் சிறப்பு வருகை புரிந்து உணவுப் பொட்டலங்களை விநியோகம் செய்தார். ஜலபாங் ருக்குன் தத்தாங்க நிலைய தலைவர் எஸ் தினகரன் அவருக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்தார்.
மதிப்பீடு வரியை செலுத்த தவறினால் நடவடிக்கை எடுக்கப்படும். ஈப்போ மாநகர் மன்றம் எச்சரிக்கை. சொத்து உரிமையாளர்கள் மதிப்பீடு வரியை வரும் பிப்ரவரி 28ஆம் தேதிக்குள் செலுத்திட வேண்டும் என ஈப்போ மாநகர் மன்றம் நினைவுபடுத்தியது. நிர்ணயிக்கப்பட்ட நாளில் செலுத்த தவறும் போது நீதிமன்ற நடவடிக்கை சந்திக்க நேரிடும் எனவும் அது எச்சரித்தது. தெலு இந்தான் சில இடங்களில் தண்ணீர் விநியோகம் பாதிப்பு. தெலு இந்தான் சில பல இடங்களில் தண்ணீர் விநியோகம் பாதிப்படைய பொதுமக்கள் குடிப்பதற்கு தண்ணீர் போட்டல்கள் வாங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். சில கடைகளில் தண்ணீர் போட்டல்கள் விற்று முடிய அலைமோத வேண்டியுள்ளது. சீரான தண்ணீர் கிடைக்க பேரா தண்ணீர் வாரியம் எல்லா நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஷைரா ஸ்பீட் பிளஸ் தேய்த்தவுடன் ஜில்லுன்னு இருக்கும். பயன்படுத்தி நன்மை பெறுங்க. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். தலைவலி வந்தால் கவலையே வேண்டாம். இருக்கவே இருக்கு ஷைரா ஸ்பீட் பிளஸ். தேய்த்தவுடன் சில்லுன்னு இருக்கும். அது சட்டுன்னு மாற்றத்தை காட்டும். தென்பை கூட்டும். தலைவலி, ஒற்றை தலைவலி, முட்டி வலி, மூக்கடைப்பு பிரச்சனைகளுக்கு உடனடி நிவாரணம் ஷைரா ஸ்பீட் பிளஸ். பயன்படுத்தாத வரை அதன் தன்மை தெரியாது. பயன்படுத்தினால் அதன் நன்மை புரியும். என்று வாங்கி அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கிடம் கொடுங்கள் ஷைரா ஸ்பீட் பிளஸ். இதை வாங்குவதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எல்லோ பேக் இணைப்பை அழுத்தி முன்பதிவு செய்யலாம். தொடர்புக்கு 012 980 3066.